இப்ப பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உங்களை பார்த்து சொல்றாரு, இவ்வளவு நாள் துக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, எத்தனை நாள்? ஏன் ஆண்டவர் ஆறுதல் படுத்துற ஆறுதல் படுத்துறேன்னு சொன்னா துக்கத்துக்கு என்னதான் முடிவு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் மகளே உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், என் மகனே உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். நம்மளை துக்கப்படுத்துகிற காரியம் நம்ம வாழ்க்கையில இருக்கத்தானே செய்து. இப்ப ஆபிரகாம் தேவனால் அழைக்கப்பட்டிருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில ஒரு குறைவு இருந்தார். அவருக்குள்ள அது ஒரு துக்கமா இருந்துகிட்டே இருந்தார். இந்த குறைவு எப்ப மாறும், எப்ப மாறும், ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை எப்ப நிறைவேறும் நீ. ஆனா அதே துக்கத்துக்குள்ளேயே ஆண்டவர் வைத்து விடவில்லை. 25 வருஷம் காத்திருந்தார். அதற்கு ஒரு முடிவை உண்டாக்குகிறார். அவனுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து நிந்தையை மாற்றி குறைவை நிறைவாக்கி துக்கத்துக்கு ஒரு முடிவை உண்டாக்கிட்டார்ல ஆண்டவரு.